செங்கோட்டையன் அவர்கள் 77 அதாவது அதிமுக சந்தித்த முதல் தேர்தலே அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தவர் எம்எல்ஏ ஆனால் சத்தியமங்கலத்தில். அதை தொடர்ந்து ஏறத்தாழ கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் 8 முறை 10 முறை சீட்டு கொடுத்தாங்க. அதில் 9 முறை ஜெயிச்சிருக்காரு. என்ன இன்னும் சொல்லப்போனால் Tamil Nadu டில் நீண்ட காலமாக ஒரே தொகுதியுடைய எம்எல்ஏவா இருக்கிறது செங்கோட்டையன். அந்த ஒரு பெருமை அவருக்கு இருக்கு. ஆனால் இப்படி இருந்ததோடு மட்டும் இல்லாமல் கட்சியுமே 91ல இருந்தே அவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு அவர் மேலே இப்போ சிக்கல் வரும்போது ஒரு 2012க்கு பிறகு அவரை கட்சி விட்டு இப்போ புரட்சித்தலைவி அம்மாவால் நீக்கப்படுறாரு. நீக்கப்பட்ட பிறகும் 2016 மீண்டும் சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆயிராரு. ஆனால் அமைச்சரவையில் இடம் தரவில்லை. இங்கதான் முக்கியமான இடத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன முக்கியமானதுன்னா, எடப்பாடியார் தான் 2017 அவர் கல்வித்துறை அமைச்சராக ஆக்குகிறார். என்ன இபிஎஸ் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு புரட்சித்தலைவி அம்மா உங்களுக்கு கொடுக்கல. ஆனால் அவர்கள் மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு உங்களை அமைச்சரவையில் இடம் கொடுக்குறார். அந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். என்ன அப்படி முக்கியத்துவம் கொடுக்குற எடப்பாடியாரையே நீங்க இன்னைக்கு வந்து வெளியே அவரை வந்து நெருக்கடிக்குள்ளாக்குறீங்க. ஒரு தலைமைக்கு ஆலோசனை சொல்லலாங்க, அது எங்க சொல்ல வேண்டிய இடம்? அதாவது எம்ஜிஆர் மகா மாளிகை, அதாவது நம்ம ராயப்பேட்டை அலுவலகத்தில் சொல்ல வேண்டியது, அதிமுக அலுவலகத்தில் சொல்ல வேண்டியது, மாவட்ட செயலர் கூட்டம், எம்எல்ஏக்கள் கூட்டங்களை சொல்ல வேண்டியது. இவர் ஒரு மாவட்ட செயலாளரும் கூட, இவர் ஒரு எம்எல்ஏவும் கூட, அந்த மாதிரி கலந்துக்கக்கூடிய கட்சியுடைய கூட்டங்களை சொல்லுவேன். அதுங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது இல்லையா? அது ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்தே அதிமுகவுடைய, அதாவது சட்டமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்துக்கே போக மாட்டாருங்க. அந்த போனாதானே ஒரு மனஸ்தாபங்கிறது சரியாகும். மற்ற இவர் கூட இந்த சக அமைச்சர்கள் இருக்காங்களே, முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவர் ஒருத்தர் ஒருத்தர் பேசி அந்த நட்பா சரி பண்ணுவாங்க இல்லையா? இவர் தான் தனிமைப்படுத்திக்கிட்டார்.